தேங்காய்மரத்துப்பட்டி செட்டியூரில் வாக்கு சேகரிக்க வந்த Dharmapuri தொகுதி நாடாளுமன்ற பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு கிராம மக்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே தேங்காய்மரத்துப்பட்டி செட்டியூர் கிராமத்தில் திறந்த வேனில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் Dharmapuri தொகுதி நாடாளுமன்ற பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி பொதுமக்களை நேரில் சந்தித்து பிரச்சாரம் செய்து வாக்கு சேகரித்தார். முன்னதாக வாக்கு சேகரிக்க வந்த வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்தும் மாங்கனிகளை கையில் காட்டி உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். பின்னர் மாரியம்மன் கோவிலில் வழிபட்ட வேட்பாளர் சௌமியா அன்புமணி மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டறிந்தார் மற்றும் வாக்கு சேகரித்தார். இந்த நிகழ்ச்சியில் எம்எல்ஏக்கள் GK மணி, SP Venkateswaran, ஒன்றிய கவுன்சிலர் சோனியா காந்தி வெங்கடேஸ்வரன், பாமக நிர்வாகிகள் சண்முகம், பெரியசுவாமி, ஒன்றிய செயலாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி, அன்பு கார்த்திக், OKS Kumar மற்றும் ஒன்றிய தலைவர் வெங்கடேசன், ஒன்றிய துணைத் தலைவர் முத்து, சின்னசுவாமி மற்றும் அரங்கநாதன், அதியமான் உள்ளிட்ட பாமக, பாஜக, அமமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பறக்குது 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 பாரீர் பாட்டாளி மக்கள் கட்சி கொடி. தமிழா தமிழா தோழா உந்தன் தோள்களில் நீ அதை தாங்கி பிடி. வண்ண கொடி நம்மை வளர்க்கும் கொடி, வானில் பறக்குது வாயப்படி. பறக்குது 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 பாரீர் பாட்டாளி மக்கள் கட்சி கொடி. தமிழா தமிழா தோழா உந்தன் தோள்களில் நீ அதை தாங்கி பிடி.
நீலம் மஞ்சள் சிவப்பு வண்ணத்தில் நீந்தி பறக்குது நமது கொடி.
வானத்தில் ஏறிய நாள் முதலாய் நம் வாழ்வை பாடுது இந்த கொடி.
தேங்காய் மரத்துப்பட்டி பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளே வணக்கம். இப்ப மாம்பழத்தை கையில தூக்கி வைத்திருப்பதால் தேங்காய் மரத்துப்பட்டி மாங்காய் மரத்துப்பட்டியாக மாறி இருக்கிறதுன்னு நம்ம தியாக செம்மல் கௌரவ தலைவர் அவர்கள் சொல்லி ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கிறாரு. அவருக்கும் நன்றி. அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளராக நான் இங்கு நின்று கொண்டிருக்கின்றேன். மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் நின்று கொண்டிருக்கின்றேன். பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் நின்று கொண்டிருக்கிறேன். இங்க வந்து இந்த பகுதிக்கு நாங்கள் பல முறை வந்திருக்கிறோம். மருத்துவர் அன்புமணி அவர்களும் வந்திருக்கிறாரு. எல்லாருமே வந்து தர்மபுரி ஐயாவும் வந்திருக்காங்க. ஐயா வராத பகுதி எதுன்னு வேணா ஒரு லிஸ்ட் எடுத்தா இருக்கவே இருக்காது. வந்த பகுதி எல்லா பகுதியிலுமே ஐயா வந்திருக்காங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதியில குடிநீர் தட்டுப்பாடு, அதை போக்குவதற்கு என்னெல்லாம் முயற்சி எடுக்கணுமோ பண்ணியிருக்கிறோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், இது வரைக்கும் தர்மபுரியில நடந்திருக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள் அனைத்தையும் நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ரொம்ப சண்டை போட்டு போராடி தான் இந்த சிப்காட் கொண்டு வந்தாங்க. அதே போல ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இப்ப நம்மளோட சேர்ந்து நிறைய கூட்டணி கட்சிகள்ல நம்ம சகோதரர்களா இருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து இன்னும் நல்ல திட்டங்கள், அதாவது தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டம், அது வந்தா தண்ணி வந்துடும் இல்லையா? நமக்கு தண்ணி தானே முக்கியமா வேணும், வேலை வேணும், நம்ம பசங்களுக்கு நல்ல வேலை. அதெல்லாம் சிப்காட்ல தொழிற்சாலையெல்லாம் அமைச்சு எல்லா பசங்களையும் கூட்டி வந்துடலாம். வெளியூர்ல நிறைய பேர் இருக்காங்களாமா நம்ம வீட்டுல எல்லாம்? இல்ல இங்க இருக்காங்களா? வெளியில நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் திருப்பி மாம்பழ சின்னத்துல ஆதரவு கொடுங்க. கண்டிப்பா நான் வந்து உங்களுக்காக பேசுவேன், எங்க வேணாலும் பேசுவேன். இன்னைக்குதான் மைக் பிடிச்சி பேசுறேன்ல, எந்த ஊர்ல இருந்தாலும் மைக் பிடிச்சி நான் பேசி அது எதுவா இருந்தாலும் என் வீட்டு பெண்களுக்கு இதெல்லாம் வேணும்.
தமிழின போராளி மருத்துவரையா மண்ணில் நட்டது இந்த கொடி. மாநிலம் முழுவதும் தொண்டரின் தோள்களில் மாலையானதே அது எப்படி? பறக்குது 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 பாரீர் பாட்டாளி மக்கள் கட்சி கொடி. தமிழா தமிழா தோழா உந்தன் தோள்களில் நீ அதை தாங்கி பிடி.